சந்தனத்தில் நல்ல வாசம் எடுத்து என்னை தடவி கொண்டோடுது தென்னங்காத்து. சந்தனத்தில் நல்ல வாசம் எடுத்து என்னை தழுவி கொண்டோடுது தென்னங்காற்று. தென்னங்காத்து தென்னங்காற்று, ம்ஹும், காற்று இல்லை காத்து. என்னை தழு தழு தடவி கொண்டோடுது தென்னங்காத்து. அந்தரத்திலே ரெண்டு பச்சை கிளிகள் ஊர்கோலம் போகுது நம்மை பார்த்து. அந்தரத்திலே ரெண்டு பச்சை கிளிகள் ஊர்கோலம் போகுது நம்மை பார்த்து. சந்தனத்தில் நல்ல வாசம் எடுத்து என்னை தடவி கொண்டோடுது தென்னங்காத்து. அந்தரத்திலே ரெண்டு பச்சை கிளிகள் ஆலோலம் பாடுது நம்மை பார்த்து. செவ்வாழை தோட்டமும் தென்னை இளநீர்களும் தெம்மாங்கு பாடுது நம்மை பார்த்து. தெம்மாங்கு பாடுது நம்மை பார்த்து. சிங்கார தோணிகள் பல்லாக்கு போல் வந்து ஊர்கோலம் போவதும் நம்மை கேட்டு. ஊர்கோலம் போவதும் நம்மை கேட்டு. சந்தனத்தில் நல்ல வாசம் எடுத்து என்னை தடவி கொண்டோடுது தென்னங்காத்து. பன்னீரு பூச்சரம் பச்சை புல்லு மேடையில் பாய்வு பட்டு போல் கிடப்பது நமக்காக. பட்டு போல் கிடப்பது நமக்காக. தண்ணீர் ஓடையில் சலசல ஓசையில் சங்கீதம் கேட்பதும் நமக்காக. சங்கீதம் கேட்பதும் நமக்காக. சந்தனத்தில் நல்ல வாசம் எடுத்து என்னை தடவி கொண்டோடுது தென்னங்காத்து. அந்தரத்திலே ரெண்டு பச்சை கிளிகள் நல்ல ஆலோலம் பாடுது நம்மை பார்த்து. ஆலோலம் பாடுது நம்மை பார்த்து. மாமாவின் பெண்ணுக்கு ஆகாச மேகங்கள் சேலை கட்டி பார்க்குது ஆசையோடு. சேலை கட்டி பார்க்குது ஆசையோடு. நான் பார்க்க கூடாத பொல்லாத வானத்தில் மாமன் மகள் போகுது நாணத்தோடு.
மாமன் மகள் போகுது நாணத்தோடு. சந்தனத்தில் நல்ல வாசம் எடுத்து என்னை தடவி கொண்டோடுது தென்னங்காத்து. அந்தரத்திலே ரெண்டு பச்சை கிளிகள் நல்ல ஆலோலம் பாடுது நம்மை பார்த்து, ஆலோலம் பாடுது நம்மை பார்த்து.